தனியன் தனியன். நூறு ஆயிரங்கள் லட்சம் பல கோடி மானுடர்கள் இந்த வையத்தில் வாழ்ந்தாலும் ஒவ்வொரு மனிதனும் உண்மையில் தனியன்தான். நூறு ஆயிரங்கள் லட்சம் பல கோடி மானுடர்கள் இந்த வையத்தில் வாழ்ந்தாலும் ஒவ்வொரு மனிதனும் உண்மையில் தனியன்தான். ஒவ்வொரு உயிரும் ஒன்றிலொன்று தனித்ததுதான். சந்தோஷம் மகிழ்வில் சகலரும் ஒன்று கூடி அந்தரமற்றிருந்திடையில் தாம் தனித்தோர் என்பதனை சிந்தையில் எவருமே சேர்க்கார்கள். சந்தோஷம் மகிழ்வில் சகலருமே ஒன்று கூடி அந்தரமற்றிருந்திடையில் தாம் தனித்தோர் என்பதனை சிந்தையில் எவருமே சேர்க்கார்கள். ஓர் துயரில் தனக்கு வந்த துன்பத்தில் தடுமாறி நின்றிடையில், ஓர் துயரில் தனக்கு வந்த துன்பத்தில் தடுமாறி நின்றிடையில், துணைக்கு எவருமற்று தோற்றிடையில் சூழ்நிலையும் பிடர் பிடித்து தள்ளி பிரித்து மேய்ந்திடும் பொழுதில், ஓர் துயரில் தனக்கு வந்த துன்பத்தில் தடுமாறி நின்றிடையில் துணைக்கு எவருமற்று தோற்றிடையில் துணைக்கு எவருமற்று தோற்றிடையில் சூழ்நிலையும் பிடர் பிடித்து தள்ளி பிரித்து மேய்ந்திடும் பொழுதில் நடுங்கி உடல் தனிமை துயரத்தை நன்குணரும். நடுங்கி உடல் தனிமை துயரத்தை நன்குணரும். உண்மையிலே யாருமே உதவிக்கு நிற்காத நண்பர்கள் யாருமற்ற தனியன்கள் தாம் நான்கள். உண்மையிலே யாருமே உதவிக்கு நிற்காத நண்பர்கள் யாருமற்ற தனியன்கள் தான் நாங்கள். ஒவ்வொருவருக்கும் மனம்தான் ஒரு துணைவன். ஒவ்வொருவருக்கும் மனம்தான் ஒரு துணைவன். ஒவ்வொருவருக்கும் மனம்தான் ஒரே துணைவன். ஒவ்வொருவருக்கும் மனம்தான் ஒரு துணைவன். ஒவ்வொருவருக்கும் மனம்தான் ஒரே துணைவன். ஒவ்வொருவரும் உள்ளே அந்தரங்கமாய் எதையும் தங்களுக்குள் பகிரும் சகோதரமும் மனமும் மனமேதான். ஒவ்வொருவரும் உள்ளே அந்தரங்கமாய் எதையும் தங்களுக்குள் பகிரும் சகோதரமும் மனமேதான். தங்கள் துயர் மகிழ்வை, தங்களது திட்டத்தை, தங்களது தந்திரத்தை, தங்கள் தவறுகளை, தங்கள் கசடுகளை, தங்கள் பாவ மன்னிப்பை சொல்வதும் மனதுக்குத்தான். தங்கள் துயர் மகிழ்வை, தங்களது திட்டத்தை, தங்களது தந்திரத்தை, தங்கள் தவறுகளை, தங்கள் கசடுகளை, தங்கள் பாவ மன்னிப்பை சொல்வதும் மனதுக்குத்தான். கடவுள் வாழும் இல்லமும் மனம்தான். கடவுள் வாழும் இல்லமும் மனம்தான். இந்த மனம் சோர்ந்து தோற்றால், இந்த மனம் சோர்ந்து தோற்றால் நல்வாழ்வு நாசமாகும், தற்கொலைகள் கூடும் காண். இந்த மனம் சோர்ந்து தோற்றால் நல்வாழ்வு நாசமாகும், தற்கொலைகள் கூடும் காண்.
மனம்தான் நின் மெய்யாம் நண்பன், மனம்தான் நின் மெய்யாம் நண்பன், அவன் துணையால் தினமுனக்குச் சேரும் வெற்றிகாண். மனம்தான் நின் மெய்யாம் நண்பன், அவன் துணையால் தினமுனக்குச் சேரும் வெற்றிகாண். அதை கடந்து உனது நட்புகளால் வரும் உபத்திரவம் அதிகம்தான். அதை கடந்து உனது நட்புகளால் வரும் உபத்திரவம் அதிகம்தான்.